என்ன அந்த அளவுக்கு இதயம் இல்லாதவன் நினைச்சிட்டியா?
உங்க அப்பா அன்னைக்கு ஜாமீன்ல வீட்டுக்கு வந்தபோது நீ என்ன சொன்ன? எத்தனை சாட்சிகள் வந்தாலும் எத்தனை தடயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் உடச்சி எறிஞ்சு உங்களை நிரபராதி நிரூபிக்காம நான் விட மாட்டேன்னு சொன்ன இதே வாய் இப்ப கொலை செய்யப்பட்டது உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்தவன் தெரிஞ்ச உடனே அவர் பத்தின அபிப்பிராயம் மாறி போச்சா? அன்னைக்கு அவர் மேல இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையில தானே அப்படி பேசினேன். ஏன் இன்னைக்கு அதே நம்பிக்கையோட எத்தனை சாட்சிகள் வந்தாலும் எத்தனை தடயங்கள் வந்தாலும் எங்க அப்பா எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாரு, அவரை நிரபராதி நிரூபிக்காம விட மாட்டேங்கிற வைராக்கியத்தோட ஒரு மகளா ஒரு வக்கீலா நீ அவருக்கா கோர்ட்ல வாதாண்டன்னா அது உனக்கும் பெருமை எங்களுக்கும் பெருமை.
அம்மா, நான் சொல்றது கொஞ்சம் தயவு செஞ்சு யோசிச்சு பாரு. என்ன பத்தின உண்மையை அப்பா என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காருன்னா அதுல ஏதோ நியாயம் இருக்கலாம். ஆனா இவ்வளவு வருஷமா அந்த உண்மையை உன்கிட்ட ஏன் மறைச்சாரு? எதுக்காக மறைச்சாரு? கொலை செய்யப்பட்டவங்க என்ன பத்து மாசம் சுமந்து பெற்ற தாய்ங்கிறதுக்காக மட்டும் இல்லம்மா, அநியாயமா ஏமாத்தி கொலை செய்யப்பட்ட ஒரு ஏழை பெண்ணுக்காக நீதி கேட்கிற ஒரு வக்கீலா தாமா நான் கோர்ட்ல ஆஜராகிறேன்.
நீ எதிர்தரப்பு வக்கீலா கோர்ட்ல ஆஜராகிறதே அவரை குற்றவாளி நிரூபிக்கத்தானே தவிர அவர் நிரபராதியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்ல. உங்க அப்பா என்கிட்ட சொன்ன உண்மைகளை எல்லாம் இப்ப நான் உங்ககிட்ட சொன்னா கூட அதை கேட்கிற பொறுமையும் உனக்கு இல்ல, அதை நம்புற நிலையிலையும் நீ இல்ல. ஏன்னா என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு உன் மனசுலயே நீ ஒரு முடிவுக்கு வந்துட்ட. அதை யாராலையும் மாத்த முடியாது.
ஆமாமா, நீ உன் தாலிக்காக நியாயம் கேட்டு வாதாடுறியே, அதை யாராலையும் மாத்த முடியுமா? அதே போல நான் என் தாய்க்காக நியாயம் கேட்டு வாதாடுறதையும் யாராலையும் மாத்த முடியாது.
யாராலையும் மாத்த முடியாதுமா. பாசத்துக்கும் வேஷத்துக்கும் வித்தியாசம் தெரியாம நீ இப்படி பைத்தியக்காரத்தனமா நடக்கிறதை யாராலையும் மாத்த முடியாது. இல்ல தெரியாம தான் கேட்கிறேன் செல்வி, உங்க அப்பாவை குற்றவாளி நிரூபிச்சுட்டு நீ சந்தோஷமா இருந்துருவியா? இல்ல நான் கஷ்டப்படுறத பாத்துட்டு உன்னால நிம்மதியா இருக்க முடியுமாமா? ஏண்டி ஏண்டி இப்படி? நீ மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குற, அது கண்டிப்பா உன்னைய முழுகடிச்சிடும். உங்க அப்பா நிரபராதி நிரூபணமாக தாண்டி போறாரு. அதுக்கப்புறம் கிடைக்க போற தண்டனை உண்மையான குற்றவாளிக்கு மட்டும் இல்ல, உனக்கும் சேர்த்து தாண்டி.
அம்மா,
அவ செத்து போயிட்டாடி.
ஒரே ஒரு வாட்டி.
மிஸ்டர் சத்யபாரதி, உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கும் குற்றங்களை ஒப்புக்கொள்கிறீர்களா?
இல்லை, நான் எந்த குற்றமும் செய்யாத நிரபராதி your honour.
உங்கள் சார்பாக ஆஜராக போகும் வக்கீல் யார்?
நானே என் கேஸுக்கு ஆஜராகிறேன் your honour.
Prosecutor, you can proceed.
Your honour, கொலை செய்யப்பட்ட லதாவின் நெற்றியிலிருந்து எடுக்கப்பட்ட துப்பாக்கி குண்டு சத்தியபாரதியின் துப்பாக்கியிலிருந்து வெடித்ததாக போலீஸ் பரிசோதனையின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதற்கான போலீஸ் தரப்பில் கொடுக்கப்பட்டுள்ள சர்டிபிகேட்.
கொலை நடந்த வீட்டின் பல இடங்களில் இருந்த கைரேகையும் துப்பாக்கியில் இருந்த கைரேகையும் சத்தியபாரதியின் கைரேகைதான் என்று போலீஸ் கைரேகை நிபுணர்கள் கண்டுபிடித்ததற்கான ரிப்போர்ட். கொலை செய்யப்பட்ட லதாவின் பக்கத்தில் இந்த துண்டு மற்றும் இந்த கண்ணாடி கிடந்திருக்கிறது. அவைகள் தன்னுடையதுதான் என்று சத்தியபாரதியே ஒப்புக்கொண்டார். இந்த கொலையை நேரில் கண்ட சாட்சிகளையும் போலீஸ் கைப்பற்றி இருக்கும் தடயங்களையும் வைத்து இவர்தான் இந்த கொலையை செய்திருப்பார் என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. சத்தியபாரதி இந்த கொலையை திட்டமிட்டு செய்வதற்கு முக்கிய காரணம், I mean the motive of the murder your honour, அவரது மனைவி சரஸ்வதிக்கு குழந்தை பிறக்காது என்பதாலும் தனக்கு ஒரு எதிர்கால வாரிசு வேண்டும் என்பதற்காகவும் தாய்க்கு தெரியாமல் திருடி கொண்டு வந்த குழந்தையை சத்தியபாரதி தன் மனைவியிடம் அனாதை குழந்தை என்று பொய் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இருபது வருடங்கள் கழித்து பெற்றெடுத்த தாய் தன் மகளை பார்க்க வருகிறாள் என்று தெரிந்தவுடன் எங்கு தான் இத்தனை வருடமாக மறைத்து வைத்திருந்த ரகசியம் தனது மனைவிக்கோ மற்றவர்களுக்கோ தெரிந்துவிட்டால் தனது குடும்ப வாழ்க்கையும் அரசியல் எதிர்காலமும் பாதிக்கப்பட்டு விடுமோ என்று பயந்து அவளை கொலை செய்துவிட வேண்டும் என்று அப்போதே தீர்மானித்து விட்டார். கொலை செய்யப்பட்ட அந்த தாய் தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதை முன்பே புரிந்து கொண்டு கடைசியாக குழந்தையுடன் கூடிய புகைப்படத்தையும் அன்பு கடிதத்தையும் தன் மகளுக்கு அனுப்பி வைத்தாள். This is the letter and photograph, Your Honor. நீங்கள் போட்டோவில் பார்க்கும் குழந்தை நான் தான். கொலை செய்யப்பட்ட லதா என் தாய். இந்த கடிதத்தை படித்த பின்தான் பெற்றெடுத்த தாயின் மனவேதனையும் தந்தையின் வேஷத்தையும் நான் புரிந்து கொண்டேன். Your honour, மனசாட்சியே இல்லாமல் நல்லவர் போல் நடித்து நயவஞ்சகமாக லதா என்ற பெண்மணியை ஏமாற்றியதோடு மட்டுமல்லாமல் அவர்களை சுட்டுக் கொலை செய்த குற்றத்திற்காக இந்தியன் பீனல் கோட் முன்னூற்றி இரண்டாவது செக்ஷன் படி அதிகபட்ச தண்டனை அளிக்குமாறு கனம் கோட்டார் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மிஸ்டர் சத்யபாரதி, நீங்கள் சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
Thank you your honour. Prosecution தரப்பில் வாதாடிய வக்கீல் என் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொன்னது உண்மை. ஆனால் லதாவை ஏமாற்றி நான் குழந்தையை திருடிக் கொண்டு வந்தேன் என்று சொன்னது பொய். Your honour, குழந்தைக்காக நான் இன்னொரு திருமணம் செய்து அந்த பெண்ணை என் மனைவி ஸ்தானத்திலே வைத்து பார்க்க என் மனம் இடம் தரவில்லை. எனக்கு வாரிசு வேண்டும் என்பதற்காக யாரோ பெற்றெடுத்த குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கவும் நான் விரும்பவில்லை. என் குழந்தை என் ரத்தம் என் சதையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த ஆசையை அடிக்கடி என் நண்பன் விக்டர் ராஜிடம் சொல்லி வந்தேன். ஒரு சமயம் நானும் அவனும் பம்பாய் சென்றிருந்தோம்.
குழந்தைக்காக இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேங்கிற, ஒரு அனாதை குழந்தைய தத்தெடுத்துக்கவும் மாட்டேங்கிற, ஆனா உனக்கு பிறந்த குழந்தையா இருக்கணுங்கிற. அதுக்கு ஒரே வழி நான் சொல்றதாண்டா.
என்ன பண்ணுங்கிற?
இத பாரு, நான் சொல்றதை கேட்டு என்ன நீ தப்பா நினைச்சு கூடாது. அழகான அருமையான ஹை கிளாஸ் பொண்ணு, ஏஜென்ட் கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன். அவன் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டான். அவங்களுக்கு வேண்டியது பணம், உனக்கு வேண்டியது குழந்தை. நீ யாரு என்னங்கிற உண்மையை அவங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காதும் காதும் வச்ச மாதிரி காரியத்தை முடிச்சு நீ பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பத்து மாசம் கழிச்சு குழந்தைய வாங்கிட்டு வந்து உன் வீட்டுல அனாதை குழந்தைன்னு சொல்லி நானே கொடுத்துறேன். என்ன சொல்ற?
அது தப்பு இல்லையாடா? சரஸ்வதி தெரிஞ்சதுன்னா.
உனக்கு பிறந்த குழந்தை வேணும் இல்லையா? அதுக்கு ஒரே வழி இதுதான்.
இவ்வளவு வருஷமா நான் உண்மையை மறைச்சதுக்கு ஒரே காரணம் எனக்கும் ஒரு விலை மாதுக்கும் பிறந்த குழந்தைன்னு தெரிஞ்சா.
Shut up! You dare not call my mother a pro...
கேவலம் உங்க உயிரை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக என் தாயை எல்லாரும் முன்னாடியும் உங்களுக்கு வெக்கமா இல்ல?
Silence, silence. Prosecutor.
I'm sorry your honour. இவர் சொல்வது உண்மையாக இருந்தால் என் தாய் கொலை செய்யப்படுவதற்கு முன்னால் எனக்கு கடைசியாக எழுதி அனுப்பிய கடிதத்திற்கு என்ன அர்த்தம்?
அது பொய்ன்னு அர்த்தம். கடிதத்தில் உள்ள கையெழுத்து உங்க அம்மா கையெழுத்து தான் உங்களால நிரூபிக்க முடியுமா? கொலை செய்யப்பட்ட லதா அஞ்சு வருஷத்துக்கு முந்தையோ பத்து வருஷத்துக்கு முந்தையோ பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தையோ எழுதின ஏதாவது ஒரு கடிதத்தையோ கையெழுத்தையோ உங்களால காட்ட முடியுமா? அப்படி காட்டினால் எது உண்மையான கடிதம் என்று கோர்ட்டுக்கு தெரியும். டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி என்னை வீட்டுக்கு வர சொல்லி உங்க அம்மா எழுதின உண்மையான கடிதம் என்கிட்ட இருக்கு. Your honour, Latha தன் கைப்பட எழுதிய கடிதம் இதோ.
கையெழுத்துக்கள் வித்தியாசமா இருக்க.
அந்த கடிதத்தை கோர்ட்டுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கு வணக்கங்கள். உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் இடையே நான் வர விரும்பவில்லை. ஏனென்றால் பணத்துக்கான என் உறவும் குழந்தையை சுமந்த பத்து மாத பந்தமும் எப்போதோ முடிந்துவிட்ட கதை என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் ஜெகன் கட்டாயப்படுத்துவதால் உங்களை நாளை மாலை சந்திக்க விரும்புகிறேன். தொந்தரவு கொடுப்பதற்கு மன்னிக்கவும். லதா. இதுதான் உண்மையான கடிதம். இந்த கடிதத்தின் மூலமா லதாவுக்கு எனக்கும் காதல் கல்யாணம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் தெரிகிறது. ஜெகன் தான் திட்டமிட்டு ஏதோ சதி செய்து லதாவை கொலை செய்திருக்கிறான் என்பதும் புரிகிறது.
அப்ஜெக்ஷன் your honour. இவர் படிக்கும் இந்த கடிதம் லதா தன் கைப்பட எழுதிய உண்மையான கடிதம் என்பதை இவரால் எப்படி நிரூபிக்க முடியும்?
Your honour, இந்த இரண்டு கடிதங்களிலே எது உண்மையானது என்பதை லதா ஒருவரால் தான் கூற முடியும். ஆனால் அவர் உயிரோடு இல்லை என்ற தைரியத்தில் தான் அந்த கடிதமும் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த கடிதமும் எழுதப்பட்டிருக்கிறது. இது போன்ற போலியான கடிதங்களை வைத்து வாதாடி நான் நிரபராதி என்று நிரூபிக்க விரும்பவில்லை.
Silence, silence. The court is adjourned.
லதாவை நான் தான் சுட்டேன்னு சொல்றீங்க. அப்படி சுடும்போது லதாவுக்கு எனக்கு இடைவெளி எவ்வளவு தூரம் இருந்துச்சு?
வந்து ஒரு அஞ்சாறு அடி இருக்கும்.
உங்க தங்கச்சி லதாவை சுட்ட கொலைகாரன் லதாவுக்கு இடது பக்கம் இருந்து சுட்டானா, வலது பக்கம் இருந்து சுட்டானா, நேரா நின்னு சுட்டானா, எப்படி சுட்டான்?
அப்ஜெக்ஷன் your honour. இவர் எனது கட்சிக்காரரை குழப்ப பார்க்கிறார்.
Objection overruled.
Thank you your honour. சொல்லுங்க, எந்த பக்கம் இருந்து சுட்டான்?
எனக்கு சரியா சொல்ல தெரியல.
ம், லதாவை நான் கொலை செஞ்சதை நீங்க கண்ணால பாத்தீங்க இல்லையா?
ஆமா,
அப்போ எந்த கையில நான் துப்பாக்கி பிடிச்சிருந்தேன்? இடது கையிலையா வலது கையிலையா?
நான் சரியா கவனிக்கல.
Your honour, விசாரணையின் போது சுட்டவருக்கும் சுடப்பட்டவருக்கும் ஐந்து அல்லது ஆறு அடி தூரம் இடைவெளி இருந்ததாக இவர்களே சொல்லியிருக்கிறார்கள். அதை மட்டும் தெளிவாக பார்த்த இவர்கள் கொலைகாரன் துப்பாக்கி இடது கையில் பிடித்து சுட்டானா வலது கையில் பிடித்து சுட்டானா என்பதை மட்டும் எப்படி பார்க்காமல் இருந்திருக்க முடியும்?
Your honour, கண்ணிமைக்கும் நேரத்தில் கை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு கொலைகாரன் தப்பி ஓடிவிட்டார். அந்த அதிர்ச்சியில் கொலைகாரன் எந்த கையில் துப்பாக்கியை வைத்திருந்தான் என்பதை எனது கட்சிக்காரர் கவனிக்காமல் இருந்திருக்கலாம்.
கண்ணியமைக்கும் நேரத்தில் கொலையாளியின் முகத்தை மட்டும் தெளிவாக பார்க்க முடிந்தவர் அந்த கொலையாளி எந்த கையில் துப்பாக்கியை பிடித்து சுட்டார் என்பதை மட்டும் எப்படி பார்க்காமல் போயிருக்க முடியும்? முகத்துக்கும் கைக்கும் தூரம் அதிகம் இல்லையே. பார்க்காததை பார்த்தவாறும் தெரியாததை தெரிந்தவாறும் பொய் சொல்லி ஒரு நிரபராதியை குற்றவாளியாக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு இந்த கொலை குற்றம் ஜோடிக்கப்பட்டிருக்கிறது. Your honour, நீங்கள் போகலாம். அடுத்து ஜெகனை விசாரிக்க அனுமதி வேண்டுகிறேன். எஸ் மிஸ்டர் ஜெகன், கொலை நடந்ததை நேர்ல பார்த்ததா நீங்களும் சொல்லியிருக்கீங்க. கொலைகாரன் துப்பாக்கி இடது கையில் பிடிச்சு சுட்டானா வலது கையில் பிடிச்சு சுட்டானா?
வலது கையால சுட்டான்.
நீங்க சுட்டதை சொல்றீங்களா?
நீங்க சுட்டதை சொல்றேன்.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
கண்ணால பார்த்த சொல்றேன்.
நீங்க மூணு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இருக்கு. போட்டோ.
மூணு பேர் ஒன்னா இருக்கிற போட்டோ வச்சுக்கிட்டு ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்ல முடியாது. Your honour, இவர்கள் மூன்று பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று கோர்ட்டில் தக்க ஆதாரங்களோடு நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்க லதாவோட கூட பிறந்த அண்ணனா இருந்தா அவளை நான் ஏமாத்தினதுக்காகவும் உங்களை கொலை செய்ய பார்த்ததுக்காகவும் உங்க தங்கச்சியை நான் பார்க்க வந்தப்போ ஒண்ணு கோபத்துல என்ன கொலை செய்ய தோணும், இல்ல கையை காலை ஒடிக்க தோணும்.
நீங்க ஒரு சாதாரண ஆளா இருந்திருந்தா நீங்க சொன்னதையே செஞ்சிருப்பேன். மந்திரி ஸ்தானத்துல இருக்கிறதுனால பயந்து சும்மா இருந்த.
Your honour, மந்திரியாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, தனது தங்கையின் வாழ்க்கை பிரச்சனை என்று வருகிற பொழுது ஒரு அண்ணனாக அக்காவாக அங்கிருந்து அவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண முற்படுவார்களே தவிர அவர்களாகவே அவர்கள் பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளட்டும் என்று யாரும் நினைக்கவும் மாட்டார்கள். அதுவும் இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே ஒரு பெண்ணை தனியே விட்டு விட்டு செல்லவும் மாட்டார்கள். மிஸ்டர் ஜெகன், பம்பாயிலிருந்து என்ன பார்க்க வந்த நீங்க ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்காம எதுக்காக தனியா ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தீங்க?
மந்திரியா இருக்கிற நீங்க ஒரு பொண்ணை பார்க்க ஹோட்டல் ரூமுக்கு கண்டிப்பா வர மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உங்க வசதிக்காக தனியா ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தேன்.
தனியா ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தது என் வசதிக்காகன்னு சொல்றது சுத்த பொய். அது உங்க வசதிக்காக. ஹோட்டல்ல ரூம் எடுத்திருந்தா நீங்க திட்டம் போட்டபடி இந்த கொலையை செஞ்சிருக்கவும் முடியாது, பழிய மேல சுமத்திருக்க முடியாது. அதனாலதான் தனியா ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து உங்க திட்டப்படி கொலையை செஞ்சு அங்க வந்த மேல பழியை சுமத்தி நீயும் உங்க அக்காவை மட்டும் இந்த கொலையை பார்த்ததா கோர்ட்ல பொய் சாட்சி சொல்லியிருக்கீங்க. அதானே நடந்தது, அதானே உண்மை?
இல்ல, நீங்க சொல்றது அத்தனையும் பொய்.
Your honour, லதாவை கொலை செய்ய வேண்டும் என்று நான் தீர்மானித்திருந்தால் எனக்கு இருக்கும் பணபலத்தையும் பதவி அதிகாரத்தையும் பயன்படுத்தி சில கைக்கூலிகளை வைத்து ஒருவரை மட்டுமல்ல உண்மை தெரிந்த மூவரையுமே என்னால் எளிதாக கொலை செய்திருக்க முடியும். ஆனால் கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணமோ நோக்கமோ எனக்கு சிறிதுமில்லை. டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி இரவு ஜெகன் போன் மூலம் லதாவின் பெயரை சொல்லி என்னை உடனடியாக புறப்பட்டு வருமாறு மிரட்டினான். விபரீதங்கள் எதுவும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அவன் அழைத்த இடத்திற்கு செல்ல தீர்மானித்தேன். தற்காப்புக்காக என் துப்பாக்கியையும் எடுத்து எதுக்காக என்ன மறைச்ச?
உள்ள போங்க. உன்னையும் தான்.
Costly law.
உண்மைகளை வெளியே சொல்லாம இருக்கிறதுக்கு எனக்கு முப்பது லட்சம் ரூபாய் பணம் வேணும். உன் மகளை உங்ககிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போகாம இருக்கிறதுக்கு நீ மந்திரி பதவியை ராஜினாமா செய்யணும், அரசியலை விட்டே விலகணும்.
இப்படி எல்லாம் சொல்ல சொல்லி உன்னை தூண்டினது யாரு?
யாரும் தூண்டல, நானே சொல்றேன்.
நீ சொல்றதா இருந்தா உனக்கு என்னுடைய பணம் மட்டும்தான் குறிக்கோளா இருக்க முடியும், பதவி இல்ல. அரசியல் ரீதியா எனக்கு எதிராக உன்னை யாரோ பயன்படுத்துறாங்க, அவன் யாருன்னு மரியாதையா சொல்லிடு. இல்ல
சொல்ல வைப்பேங்கிறிய? யோ மந்திரி, நாளைக்கே எல்லா பத்திரிகைக்காரங்களும் கூப்பிட்டு உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தனா என்ன நடக்கும் தெரியுமா? நீயா மந்திரி பதவியை ராஜினாமா பண்ண வேண்டாம். உன் கட்சிக்காரங்களை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவாங்க. ஊர் ஜனங்க உன் முகத்துல காரி துப்புவாங்க. அவ்வளவு எதுக்கியா? நீ வீட்டுக்கு போனா உன் பொண்டாட்டி கூட உன் முகத்துல முழிக்க மாட்டா. நீ பெத்த பொண்ணு சொந்த ஆத்தால பார்க்க பஞ்சா இங்க பறந்து வந்துடுவா. அடுத்த நிமிஷமே பிளைட்ல பம்பாய்க்கு தூக்கிட்டு போயிடுவேன். சும்மா சொல்லக்கூடாது. அடாடாடாடாடா, உன் பொண்ணு செக்க செவேன்னு தமிழ்நாட்டு தக்காளி பழம் மாதிரியே இருக்கா. பம்பாய் மார்க்கெட்ல செம ரேட்டு போகும். உன் பொண்ணை வச்சு ஒரே மாசத்துல பம்பாயில பாதிய விலைக்கு வாங்கிடுவேன் தெரியுமா?
பெத்த அப்ப யாருன்னே தெரியாத பொறுக்கி பையன் நீ. நீயாடா என் பொண்ணை பத்தி இப்படி பேசுற?
போங்க, தயவு செஞ்சு போங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு போயிடுங்க.
உன்னை சுட்டது யாரு சொல்லுமா, சொல்லு. இதுதான் டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி இரவு நடந்த உண்மையான சம்பவம். Your honour, அப்படி அந்த கொலையை நான் செய்திருந்தால் எதற்காக லதாவின் உடலை அங்கேயே விட்டுவிட்டு வர வேண்டும்? அது போலீசின் கண்களுக்கு படும் என்று எனக்கு தெரியாதா? அல்லது லதாவின் துணைக்கு வந்த ஜெகனும் மங்களமும் நான் தான் இந்த கொலையை செய்தேன் என்று போலீசுக்கு சொல்லாமல் விட்டு விடுவார்களா? கொலை செய்ய பயன்படுத்திய துப்பாக்கியை எதற்காக நான் என் வீட்டிலே கொண்டு போய் வைக்க வேண்டும்? போலீசார் என்னிடம் வாக்குமூலம் வாங்கிய பொழுது அந்த இடத்திற்கு சென்றதையும் அங்கு கிடந்த துண்டு கண்ணாடி என்னுடையது என்பதையும் எதற்காக நான் ஒப்புக்கொள்ள வேண்டும்? Your honour, குழந்தை வேண்டும் என்ற ஆசைக்காக அதன் பிறப்பு ரகசியத்தை என் மனைவியிடம் மறைத்த ஒரே குற்றத்தை தவிர வேறு எந்த குற்றத்தையும் நான் செய்யவில்லை.